5 அப்பம் 2 மீனையும் 5000 பேருக்கு போஷித்த நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மீதியான துணிக்கைகள் 12 கூடைகள் நிறைய எடுத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்க. என்னன்னா, என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேனே, நான் வீடு கட்டுறதுக்கு இருக்கேனே, என் காரியெல்லாம் தோல்வியில் இருக்கே, நான் என்ன செய்யன்னு தெரியலையே, எவ்வளோ பணம் தேவைப்படுது, இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இது மீதி எப்படி நான் எடுக்க போகிறேன், கடன் வாங்காமல் இருந்தாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. சிலர் நினச்சிட்டு இருக்கீங்க, யாரையாட்டோ காசு கேட்டு பார்க்க ஒருத்தரும் தர மாட்டேங்காங்களே, நான் எப்படி இந்த காரியத்தை செய்ய போகிறேன்னு தெரியலையே, நான் கடனுக்கு கேட்டால் கூட எனக்கு தரமாட்டேங்காங்களே அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் அற்புதம் செய்கிறவர். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதெல்லாம் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். நான் அற்புதம் செய்கிறவர். அது மாத்திரமல்ல, நான் சும்மா அற்புதம் மட்டும் செஞ்சுட்டு அப்படி போறவர் இல்லை, அந்த அற்புதத்தில் உங்களுக்கு மீதம் எடுக்க செய்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கீங்களா? உங்ககிட்ட இருக்கிற 5 அப்பம் 2 மீனையும் தேவனுக்கென்று கொடுத்து தான் பாருங்களேன். அவருடைய கையில் கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுதான் பாருங்களேன். கர்த்தர் உங்களுக்கு மீதம் எடுக்க செய்கிற தேவனார். எதை செய்தாலும் கர்த்தருடைய சமூகத்துல அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து செய்யுங்க. ஏசப்பா, என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, இதை நான் உங்க கையில ஒப்படைக்கிறேன், இதை ஆசீர்வதித்து தாங்கப்பா, என்னால முடியாதுப்பா, என்னை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நீங்கன்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நீங்க அதை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி அதை செய்யும் பொழுது மீதியான துணிக்கைகளை எடுக்கும்படியாய் கர்த்தர் செய்கிறார். ஆமென். இன்றைக்கு உங்களுக்கு அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்கு மாறாத தேவனாக இருக்கிறார். உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்துல வைங்க. ஏசப்பா, என்கிட்ட இவ்வளவுதான்ப்பா இருக்கு, 5 அப்பம் 2 மீன் தான்ப்பா இருக்கு, ஆனா இங்க இருக்கிறதுங்களா 5000 பேருக்கு மேல, என் தேவைகள் அதிகம், ஆனா என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம், இதை நான் உங்க கையில தாரேன், இதை நீங்க ஆசீர்வதித்து தாங்கப்பான்னு சொல்லும் பொழுது தேவன் அற்புதமா அந்த திருமணத்தை நடத்தி மீதம் எடுக்க செய்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வேலை காரியமா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், லோன் காரியமாக இருக்கலாம், உங்க திருமண காரியமா இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்க மனதை போட்டு அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கா, இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. அவர் அதை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார், மீதம் எடுக்க செய்கிறவராய் இருக்கிறார், பிறருக்கு கொடுக்க செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி நாம் கொடுக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இன்றைக்கு ஜெபம் பண்ணுவோம், ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் இனிமே என்ன செய்ய மாட்டேன், கடன் வாங்க மாட்டேன், எல்லாருக்கும் கொடுக்குற ஒரு மகளா நான் இருக்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் உங்க பாக்கெட்ல பணம் இருக்கும்படி செய்வார். எவ்வளோ கஷ்டத்துல மத்தியில நான் எவ்வளோ வேதனைப்பட்டு வந்துட்டோம். இனிமையும் நீ கடன் கடன் வாங்கக்கூடாது. வந்து நான் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்காக நன்றி. 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு போஷித்து மீதியான துணிக்கைகள் 12 கூடை நிறைய எடுக்க கர்த்தர் கிருபை செய்தீர். அதுபோல் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளையும் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. தேவைகளையும் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கை எடுக்கத்தக்கதாக, பிறருக்கு கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வீராக. உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிருக்கிறீங்க. இந்த நாள்ல இருந்து பாருங்க, உங்களுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்வார். நிச்சயமாக மீதம் எப்பொழுதும் உங்களுடைய பாக்கெட்டில் இருக்கும். நிரம்பி வழிய செய்கிற தேவன். ஹல்லேலூயா, ஆமென்.